நேற்று மாலை பெய்த கனமழையால் சிலாங்கூர் பூச்சோங் ஐஓஐ மால் பேரங்காடி அருகே திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. நெடுஞ்சாலையில் வெள்ள நீர் ஏறியதால் போக்குவரத்து நிலைக்குத்தியது. வலப்பக்கச் சாலையில் வாகனங்கள் நெரிசலில் சிக்கியிருக்க இடப்பக்கச் சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருந்தது. வெள்ள நீரால் வாகனங்கள் பயணத்தை தொடர முடியாமல் அங்கேயே சிக்கிக்கொண்ட வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகின. நிலைமையை சமாளிக்க நெடுஞ்சாலை பராமரிப்பு குழுவினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இரவு வாக்கில் வெள்ள நீர் வற்றி போக்குவரத்து மீண்டும் வழக்க நிலைக்கு திரும்பியது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல். உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல். உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
மாபெரும் இசை நிகழ்ச்சிக்காக மலேசியா வந்துள்ள இசைஞானி இளையராஜா நேற்று புத்ராஜெயாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை மரியாதை நிமித்தம் சென்று கண்டார். மேஸ்ட்ரோ இளையராஜாவை வரவேற்றதில் பெரும் மகிழ்ச்சி என பிரதமரும் தமது சமூக ஊடக பக்கங்களில் படங்களோடு பதிவிட்டுள்ளார். அச்சந்திப்பில் மலேசியா இந்தியா இடையிலான கலை கலாச்சார உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பற்றி விவாதிக்கப்பட்டது. மலேசியாவிலுள்ள இந்திய ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த இந்திய திரைப்படங்கள், இசைத்துறை தொடர்பான நினைவுகளையும் இருவரும் பரிமாறிக்கொண்டனர். மலேசியாவின் பன்முகத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்தின் சின்னங்களாக திகழும் கலை கலாச்சாரம் தொடர்ந்து வலுப்படுத்தப்படும் என்பதை இளையராஜாவிடம் தாம் உறுதி கூறியதாகவும் பிரதமர் சொன்னார். அதே சமயம் இன்று புக்கிட் ஜாலிலில் நடைபெறவிருக்கும் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சிக்கும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இசைஞானியின் கலை பயணத்தில் இது மற்றொரு வரலாற்று தருணமாக அமையட்டும் என அன்வார் வாழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பத்தாங்காலியில் நிராயுதபாணியாக நின்றிருந்த மலாயா சீனர்கள் இருபத்தி நான்கு பேரை பிரிட்டிஷ் இராணுவம் படுகொலை செய்த சம்பவத்துக்கு பிரிட்டன் அரசாங்கம் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளது. அப்படுகொலை தொடர்பான நடவடிக்கை செயற்குழுவுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் பிரிட்டன் வெளியுறவு அமைச்சின் இணை அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் வாயிலாக அந்த வருத்தம் தெரிவிக்கப்பட்டது. அது ஒரு துயரம் என வர்ணித்த கேத்ரின் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் சமூகத்துக்கும் ஆற்றொண்ணா சோகத்தை கொடுத்துள்ளதை ஒப்புக்கொண்டார். பாதிக்கப்பட்டவர்களை கம்யூனிஸ்ட் அனுதாபிகளாக சித்தரிக்கும் தவறான கதைகளால் அதில் உயிர் பிழைத்தவர்களுக்கும் அவர்களின் சந்ததியினருக்கும் தொடர் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் மார்ச் முப்பத்தொன்று தேதியிடப்பட்ட அக்கடிதத்தில் கேத்ரின் கூறினார். எனவே அச்சம்பவத்தால் ஏற்பட்ட வலி மற்றும் விளைவுகளை ஒப்புக்கொள்கிறோம். பல குடும்பங்கள் அனுபவித்த துர்மரணங்கள் மற்றும் வலிக்கு இங்கிலாந்து அரசு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது என்றார் அவர். இங்கிலாந்தின் பதிலை வரவேற்ற நடவடிக்கை செயற்குழு இச்சம்பவத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் தனது தவறை சந்தேகத்திற்கு இடமின்றி ஒப்புக்கொள்வது இதுவே முதல் முறை என்றும் கூறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி பத்தாங்காலியில் மொத்தம் இருபத்தி நான்கு கிராம மக்கள் பிரிட்டிஷ் வீரர்களால் கொல்லப்பட்டனர். மலாயாவின் காலனித்துவ அரசாங்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி பிரச்சாரத்தை தொடங்கிய மலாயா கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கொல்லப்பட்டனர். அச்சம்பவத்துக்கு பிரிட்டன் அரசே முழு பொறுப்பு என ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரிட்டன் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
Kuala Lumpur Cheras Jalan செங்கேவில் கடத்தல்காரர்களிடமிருந்து ஓர் ஆடவரை மீட்கும் முயற்சியில் போலீசார் பெரோடுவா ஆரூஸ் கார் டயர்களை துப்பாக்கியால் சுட வேண்டியதாயிற்று. நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகம் மற்றும் டாங்வாங்கி குற்ற புலனாய்வுத்துறையைச் சேர்ந்த குழுவினர் சந்தேகத்திற்குரிய எம்பி வாகனத்தை நிறுத்தச் சொன்ன போது தப்பிக்கும் முயற்சியில் அது மீண்டும் மீண்டும் போலீஸ் வாகனத்தை மோதியது. இது போலீசாரின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதால் சந்தேக நபர்கள் பயணித்த வாகனத்தின் டயர்களில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக செராஸ் ஓசிபிடி ஐடில் போல் ஆசான் கூறினார். இதையடுத்து எம்பிவி வாகனத்திலிருந்து இருபத்தி நான்கு முதல் முப்பது வயது வரையிலான மூன்று சந்தேக நபர்கள் கைதாகினர். ஜோஹோர் ஸ்கூடாயில் கடத்தப்பட்ட இருபத்தாறு வயது இளைஞரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். நேற்று அதிகாலை தாமான் நூசா பெஸ்தாரியில் கேளிக்கை மையம் ஒன்றின் முன்புறத்தில் அவர் கடத்தப்பட்டது சிசிடிவி கேமராவில் கண்டறியப்பட்டது. கடத்தலுக்கான காரணம் தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நெகிரி செம்பிலான் குவாலாபிலாவில் மனைவியை அடித்து காயப்படுத்திய சந்தேகத்தில் முப்பத்தி இரண்டு வயது ஆடவர் கைதாகியுள்ளார். செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று இருபது மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. குடிபோதையில் வீட்டுக்கு வந்தவர் மனைவியை தாக்கியதோடு தோள்பட்டை, கைகள் மற்றும் நெற்றியில் கடித்துள்ளார். காயமடைந்த மனைவி துங்கு ஆம்பான் நஹியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் செய்த புகாரை அடுத்து நேற்று மதியம் வாக்கில் அங்குள்ள மளிகை கடையில் சந்தேக நபர் கைதானதாக மாவட்ட போலீஸ் தலைவர் முஸ்தபா ஹுசேன் கூறினார். அவ்வாடவர் போதைப்பொருள் எதுவும் உட்கொண்டிருக்கவில்லை என்பது சோதனையில் உறுதியானது.
குடும்ப வன்முறையின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்க பொருட்களுக்கு பழிவாங்கும் வரிகளை விதித்ததற்காக சீனாவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். பதற்றத்தில் சீனா தவறாக முடிவெடுத்துள்ளது. இது அந்நாடு செய்யக்கூடாத தவறு என தனது சமூக ஊடக தளமான ட்ருத் சோஷியலில் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் முப்பத்தி நான்கு விழுக்காடு வரி விதிக்கப்படும் என நேற்று சீனா அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஏப்ரல் நான்கு முதல் அமெரிக்காவிற்கு நடுத்தர மற்றும் கனரக அரிய மண் தாதுக்களின் ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடுகளையும் பெய்ஜிங் அறிவித்தது. அமெரிக்கா மொத்தமாக விதித்துள்ள ஐம்பத்தி நான்கு விழுக்காடு வரிக்கு பதிலடியாக அந்த அறிவிப்பு வெளியானது. அமெரிக்காவின் நடவடிக்கை வழக்கமான ஒரு தலைப்பட்ச கொடுமைப்படுத்துதல் நடைமுறை என்றும் இது சீனாவின் சட்டப்பூர்வமான உரிமைகள் மற்றும் நலன்களை குறைத்து மதிப்பிடுவதற்கு சமம் என்றும் பெய்ஜிங் சாடியது. எனவே அமெரிக்கா எங்களுக்கு விதிக்கும் வரியில் கிட்டத்தட்ட பாதி அளவை அவர்களுக்கும் விதிப்போம் என சீன அரசாங்கம் கூறியது. அது குறித்தே ட்ரம்ப் அவ்வாறு கருத்துரைத்தார். இவ்வேளையில் அமெரிக்காவால் கூடுதல் வரி விதிக்கப்பட்ட நாடுகளில் முதல் நாடாக வியட்நாம் அந்த உலக போலீஸ்காரர் நாட்டிடம் மண்டியிட்டுள்ளது. தங்களால் சமாளிக்க முடியாது என்பதால் மொத்த வரியையும் சுழியமாக குறைத்து விடுமாறு வியட்நாம் கோரிக்கை விடுத்தது. ட்ரம்ப்புடனான தொலைபேசி உரையாடலில் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோ லாம் அக்கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட ட்ரம்ப் விரைவிலேயே தோலாமை சந்திப்பதாகவும் சொன்னார். முன்னதாக பேச்சுவார்த்தைகளுக்கு அவகாசம் அளிக்க வியட்நாமிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தாறு விழுக்காடு என்ற பரஸ்பர வரி விகிதத்தை ஒன்று முதல் மூன்று மாதங்கள் வரை ஒத்திவைக்குமாறு அமெரிக்காவிடம் வியட்நாம் கேட்டுக் கொண்டிருந்தது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
உலக மகா கோடீஸ்வரர் ஈலான் மாஸ்க் மனித குலத்தின் எதிர்காலம் குறித்து கடுமையானதொரு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அதாவது மனித உருவில் இருக்கும் ரோபோக்கள் விரைவில் மனிதர்களின் எண்ணிக்கையை மிஞ்சிவிடுமாம். இது அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் நிகழலாம் என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியுமான அவர் கருதுகிறார். ரோபோக்களின் எழுச்சி இதுவரை அறிவியல் புனை கதைகளில் மட்டுமே பேசப்பட்டு வந்தது. ஆனால் கிட்டத்தட்ட மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ரோபோக்களை நிறுவனங்கள் தயாரிப்பதால் மனிதகுலம் மீதான அதன் அச்சுறுத்தல் உண்மையானதாக மாறி வருவதாக தெரிகிறது. ஈலான் மாஸ்கும் தன் பங்குக்கு டெஸ்லாவின் ஆப்டிமஸ் எனப்படும் மனித ரோபோக்களை உருவாக்கி வருகிறார்.
அவற்றின் மீது அவர் அதிக நம்பிக்கை வைத்துள்ளார். தவிர ஆப்டிமஸை உலகம் கண்ட மாபெரும் தயாரிப்பு என முத்திரையும் குத்தியுள்ளார். ரோபோ புரட்சியானது வரும் ஆண்டுகளில் காரியங்கள் செயற்படும் விதத்தை மாற்றும் என்று இலான் மாஸ்க் உறுதியாக நம்புகிறார். நீண்ட காலத்திற்கு மனித ரோபோக்களின் விகிதம் ஒன்றுக்கு ஒன்று என்பதை விட அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மனித ரோபோக்கள் இருக்கலாம். ஒருவேளை பத்து ரோபோக்கள் கூட இருக்கலாம் என அந்த கோடீஸ்வரர் நினைக்கிறார். ஏற்கனவே அறிவார்ந்த இயந்திரங்கள் மற்றும் ஏஐ அதிநவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியால் மனிதர்கள் அரண்டு போயுள்ளனர். இந்த நிலையில் இலான் மாஸ்கின் கூற்றுப்படி உலகில் பத்து பில்லியனுக்கும் அதிகமான மனித ரோபோக்கள் இருக்குமாம். இது நினைத்தே பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான சூழ்நிலையாகும். முதல் ஆப்டிமஸ் ரோபோ ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியிடப்பட்ட நிலையில் இப்போது இவ்வாண்டு இறுதிக்குள் டெஸ்லா பத்தாயிரம் மனித ரோபோக்களை உற்பத்தி செய்ய இலக்கு கொண்டுள்ளது. புதிய மாடல்களும் சிறப்பாக உள்ளன. மனிதர்கள் எப்படி நடக்கிறார்களோ அதே போல் கனக்கச்சிதமாக இந்த ஆப்டிமஸ் ரோபோக்களும் நடக்கின்றன. இலான் மாஸ்கின் ஆப்டிமஸ் ரோபோக்கள் மேம்பட்ட ஏஐயால் இயக்கப்படுகின்றன. இவற்றால் நடக்கவும், படிக்கட்டுகளில் ஏறவும், பொருட்களை தூக்கவும், எடுத்துச் செல்லவும், அதேபோல் பொருட்களை தன் இயக்கமாக கையாளவும் முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரோபோக்களின் விலையை இலான் மாஸ்க் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் டாலர் என நிர்ணயித்துள்ளார். விரைவில் சாதாரண மக்களும் அவற்றை சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என இலான் மாஸ்க் நம்புகிறார். அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் மன அழுத்த பிரச்சனைகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவற்றில் காற்று தூய்மை கேடும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும் என புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. மாசடைந்த காற்றை, குறிப்பாக சல்பர் டை ஆக்சைடை நீண்ட காலமாக சுவாசிப்பது மன அழுத்த அபாயத்தை அதிகரிக்கும் என சீன ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் தொழில்நுட்பத்தில் வெளியிடப்பட்ட ஓர் ஆய்வு காற்று தூய்மை கேட்டினால் நீண்ட காலமாக பாதிக்கப்படுவோருக்கும் மனச்சோர்வு ஏற்படும் அபாயத்திற்கும் இடையிலான வலுவான தொடர்புகளை எடுத்துக்காட்டியுள்ளது. இந்த ஆராய்ச்சி ஹர்பின் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் கிரான்ஃபீல்ட் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்டது. ஈராயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை ஆராய்ச்சி குழு பகுப்பாய்வு செய்தது. அதில் சல்பர் டை ஆக்சைடை முதன்மை மாசுபடுத்தியாக கண்டறியப்பட்டு மனச்சோர்வின் அபாயத்திற்கு வழிவகுத்தது விஞ்ஞானிகளை திகைப்பூட்டியது. நுண்ணிய துகள்கள் மற்றும் கார்பன் மோனாக்சைடு கூட மனச்சோர்வின் அறிகுறிகளுடன் தொடர்புடையதாக காட்டியது. இந்த மூன்று மாசுபடுத்திகளின் கலவையும் இன்னும் அதிக ஆபத்தை ஏற்படுத்துகிறது. பல மாசுபடுத்திகள் ஒன்றாக வரும்போது ஏற்படும் ஆபத்தையும் அதன் தாக்கங்களையும் இந்த ஆய்வு வலியுறுத்துகிறது. நரம்பு மண்டலத்திற்குள் ஆக்சிஜன் அழுத்தத்திற்கும் அழற்சி எதிர்வினைகளுக்கும் இடையிலான சாத்தியமான தொடர்பை சோதனை ஆய்வுகள் காட்டியுள்ளன. என்றாலும் காற்று மாசுபடுத்திகளை மனச்சோர்வு கோளாறுகளுடன் இணைக்கும் சரியான வழிமுறை இன்னும் தெளிவாக தெரியவில்லை.
எது எப்படி இருப்பினும் மக்களின் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க காற்று தூய்மை கேட்டை கட்டுப்படுத்த கடுமையான விதிமுறைகளை விஞ்ஞானிகள் வலியுறுத்துகின்றனர்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.